Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் தேர்தல் ஆணையம் சந்தேகங்களுக்கு அப்பாற்பட்டதாக இருக்க வேண்டும், பொதுவானதாக, நடுநிலை தவறாததாக, நீதியின் அடையாளமாக இருக்க வேண்டும். ஆனால் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு இதுவும் பாஜகவின் கிளை அமைப்புகளைப் போல ஆகிவிட்டது. இதனை காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி பகிரங்க குற்றச்சாட்டாக வைத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய தேர்தல் ஆணையம் தனது கடமையை செய்யாமல் பாஜகவின் நலன்களுக்காக மட்டுமே பாடுபடுகிறது என்று குற்றம் சாட்டியிருக்கிறார் ராகுல் காந்தி. மகாராஷ்டிரா மாநிலத்தில் வாக்காளர் பட்டியலில் நடந்த முறைகேடுகளே அந்த மாநில சட்டமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு வெற்றியை பெற்று தந்தது. இந்த தேர்தலுக்கு முன் வாக்காளர் பட்டியலில் ஒரு கோடி பேர் சேர்க்கப்பட்டது எப்படி என்ற கேள்விக்கு இதுவரை தேர்தல் ஆணையம் பதிலளிக்கவில்லை. மகாராஷ்டிரா மாநில பாணியில் பீகார் சட்டமன்ற தேர்தலிலும் முறைகேட்டில் ஈடுபட சதி செய்கிறது பாஜக. அத்தகைய தேர்தல் திருட்டு முயற்சிகளை முறியடிக்க இந்தியா கூட்டணி தீர்மானித்துள்ளது என்று ராகுல் காந்தி சொல்லியிருப்பதாக முரசொலி குறிப்பிட்டுள்ளது. பீகாரில் சார் எனப்படும் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு திருத்த நடவடிக்கையை பீகார் அரசு எடுத்து வருகிறது. வீடு வீடாக சென்று வாக்காளர் பட்டியலை சரிபார்த்து வருகின்றனர். அப்போது வாக்காளர்களுக்கு படிவங்கள் கொடுக்கப்படுகின்றன. அவற்றை வாக்காளர்கள் பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு வாக்காளர் பட்டியலில் சேர்ந்தவர்கள் இந்திய குடிமகன் என்பதற்கான பிறப்பு சான்றிதழ் அல்லது பாஸ்போர்ட் உள்ளிட்ட பதினோரு ஆவணங்களில் ஏதாவது ஒன்றை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த ஆவணங்கள் இல்லை என்றால் அவர்களது பெற்றோர்களின் குடியிருப்பு ஆவணங்கள் ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்படும். இதனையும் வழங்காவிட்டால் வாக்காளர் பெயரை நீக்குவது குறித்து அந்த பகுதி வாக்குச்சாவடி அலுவலர் முடிவு செய்வார். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு வரை வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லாத சுமார் இரண்டு கோடியே தொன்னூற்று மூன்று லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதியானவர்கள் என்பதை நிரூபிக்க குறிப்பிடப்பட்டுள்ள பதினோரு ஆவணங்களில் குறைந்தது ஒன்றையாவது தர வேண்டும். ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை ஆகியவற்றை ஆதாரமாக தர முடியாது என்றும் சொல்லிவிட்டார்கள். இதுதான் சதியின் உச்சமாகும். அனைத்து எதிர்க்கட்சிகளும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பில் பீகாரில் ஜூலை ஒன்பதாம் தேதி முழு அடைப்பு போராட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தின் இந்த முடிவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் பல்வேறு தரப்பினர் வழக்கு தாக்கல் செய்தனர். நீதிபதிகள் சுதான்சு துலியா, ஜோய் மால்யா பாக்சி ஆகியோர் அடங்கிய அமர்வு கடந்த பத்தாம் தேதி இதனை விசாரித்தது. பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தின் போது வாக்காளர்களின் குடியுரிமை ஆவணமாக ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை ஆகியவற்றையும் ஏற்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உறுதியாக கட்டளையிட்டுள்ளது. தேர்தல் ஆணையத்தின் விரிவான பதிலை தாக்கல் செய்யவும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கட்டளையிட்டுள்ளார்கள். இது தேர்தல் ஆணையத்தின் சதிச் செயல்களுக்கு செக் வைப்பதாக அமைந்துள்ளது.
வாக்காளர் பட்டியலை தீவிர திருத்தம் செய்யும் அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு உள்ளதா? இந்த பணியை முன்கூட்டியே செய்யாமல் தாமதமாக தேர்தல் வரவுள்ள நிலையில் மேற்கொள்வது ஏன்? குடியுரிமை தொடர்பான விவகாரம் உள்துறை அமைச்சகத்தின் கீழ் வரும் நிலையில் இதில் தேர்தல் ஆணையம் ஏன் தலையிடுகிறது என்பது போன்ற கேள்விகளை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எழுப்பினார்கள். குடிமக்களுக்கான அடையாள ஆவணமாக ஆதார் அட்டையை ஏற்க முடியாது என்று இந்திய தேர்தல் ஆணையத்தின் வழக்கறிஞர் திரிவேதி சொல்லியிருக்கிறார். இதனை ஏற்க உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மறுத்துவிட்டார்கள். ஆதார் அட்டையை அடையாள ஆவணமாக ஏற்கத்தான் வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள் நீதிபதிகள். இந்திய அரசாங்கம் தரும் ஆதார் என்ற அடையாள அட்டையையே செல்லாது என்று தேர்தல் ஆணையம் சொல்கிறது என்றால் எந்த அளவிற்கு இதற்குள் சதியாட்டம் நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வாக்காளர் சரிபார்ப்பை இந்திய குடிமகனா என்ற சரிபார்ப்பாக மாற்றிவிட்டது தேர்தல் ஆணையம். அப்படி மாற்றிவிட்டது ஒன்றிய பாஜக அரசு. குடியுரிமை சட்டத்தையே வேறு பாணியில் கொண்டு வருகிறார்கள், அதுதான் உண்மை. பிறப்பு சான்றிதழை கேட்பதன் மூலமாக குறிப்பிட்ட பிரிவினரை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்குவதற்கான சதியையே சட்டப்பூர்வமாக வெளிப்படையாக செய்ய நினைக்கிறார்கள். பீகார் மாநிலத்தின் பிரச்சனையே இன்னும் முடிவடையாத நிலையில் நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் திருத்தம் பணியை இந்திய தேர்தல் ஆணையம் தொடங்க இருக்கிறது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் என்ற பெயரால் புறவாசல் வழியாக நாடு முழுவதும் தேசிய குடிமக்கள் பதிவேட்டை தயாரிக்கும் பணியை தேர்தல் ஆணையம் மேற்கொள்கிறது என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியிருக்கின்றன. பாஜகவால் நேரடியாக செய்ய முடியாததை தேர்தல் ஆணையத்தின் மூலமாக மறைமுகமாக செய்ய நினைக்கிறார்கள். பீகார் மாநில பிரச்சனையே இன்னும் தீர்க்கப்படவில்லை. உச்சநீதிமன்றம் எழுப்பிய கேள்விகளுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் இன்னும் பதிலளிக்கவில்லை. இது தொடர்பான வழக்கு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்கிறது. இந்த நிலையில் தேர்தல் ஆணையத்தின் தனது எதேச்சதிகார எண்ணத்திற்கு பாஜக இழுத்து செல்வது இந்திய மக்களாட்சிக்கு வேட்டு வைக்கும் செயலாகும் என முரசொலி தனது தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.